தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு மண்டலபூஜை மற்றும் ஆவணித் திருவிழாவையொட்டி ஏழு கோடியே தொன்னூற்றொன்று லட்சத்து எழுபத்தெட்டு ஆயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் உண்டியல் பணம் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து ஐநூறு கிராம் தங்கம், நாற்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியுள்ளனர். கடந்த ஐம்பது நாட்களில் எட்டு ரூபாய் கோடியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். கோயில் குடமுழுக்கு, மண்டல பூஜை மற்றும் ஆவணித் திருவிழா நாட்களில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு மண்டலபூஜை மற்றும் ஆவணித் திருவிழாவையொட்டி ஏழு கோடியே தொன்னூற்றொன்று லட்சத்து எழுபத்தெட்டு ஆயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் உண்டியல் பணம் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து ஐநூறு கிராம் தங்கம், நாற்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியுள்ளனர். கடந்த ஐம்பது நாட்களில் எட்டு ரூபாய் கோடியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். கோயில் குடமுழுக்கு, மண்டல பூஜை மற்றும் ஆவணித் திருவிழா நாட்களில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு மண்டலபூஜை மற்றும் ஆவணித் திருவிழாவையொட்டி ஏழு கோடியே தொன்னூற்றொன்று லட்சத்து எழுபத்தெட்டு ஆயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் உண்டியல் பணம் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து ஐநூறு கிராம் தங்கம், நாற்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியுள்ளனர். கடந்த ஐம்பது நாட்களில் எட்டு ரூபாய் கோடியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். கோயில் குடமுழுக்கு, மண்டல பூஜை மற்றும் ஆவணித் திருவிழா நாட்களில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.